நாமெல்லாம் இன்னைக்கு புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கோம். இதே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது தான் விஜே சித்ராவுக்கு ஒரு ஃபோன் கால், நேரில் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவங்கக்கிட்ட பேசிட்டு போனாங்க. அதற்கு பிறகு விஜே சித்ராவினுடைய வாழ்க்கையில் நடந்த அதிரடியான மாற்றங்கள், கடைசியில் அவங்க தற்கொலை அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்து முடிச்சு வச்சது. ஆனால் அவங்க வீட்டில் அவங்களுடைய இறப்பை அவ்வளவு எளிமையாக கடந்துட முடியுமா என்ன? தந்தை சப் இன்ஸ்பெக்டர், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி தேதிக்கு சப் இன்ஸ்பெக்டர் எவ்வளோ மன உறுதியோடு இருப்பாங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட மன உறுதி உடைய ஒரு தகப்பன் அறுபத்தி நான்கு வயதாகுது, ரிட்டையர்ட் ஆகிட்டார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே, நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. தன்னுடைய பொண்ணு உயிரோடு இல்லை. அதை நினச்சி அந்த பெண்ணினுடைய ஷால் இருக்குல்ல, vjchitra அவர்களுடைய ஷால், அதையே வந்து தூக்கு கயிறாக மாற்றி தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சு இறந்து போயிடுறார். அப்போது அவருக்கு நல்லா தெரியுது தன்னுடைய பொண்ணு தற்கொலை செஞ்சுக்கலை, அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டது அப்படின்னு. ஆனாலும் ஒரு சப் இன்ஸ்பெக்டராக இருந்து ரிட்டையர்டு வாங்கிய ஒரு நபரால் கூட தன்னுடைய பெண்ணினுடைய உயிரை காப்பாற்ற முடியல. அதனால் தன்னுடைய உயிரையும் அவர் மாய்த்து கொண்டார். இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே கேட்ட முதல் செய்தி இதுதான். வெவ்வேறு உலக செய்திகளை உட்காந்து தேடி ஆராய்ந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு தேடுற நம்ம நம்ம பக்கத்து வீடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு தெரியுது. அதே நேரத்தில் நம்மளை சின்ன திரையிலையோ வெள்ளித்திரையிலையோ மகிழ்விக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மோசமான நிகழ்வுகளை நம்ம தெரிஞ்சுக்க உண்மையிலே ஆர்வமாக தான் இருப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம தான் இந்த மாதிரியான விடயங்களை ரொம்ப தேடி தேடி பார்க்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ விஜய் சித்ராவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த பின்புலத்தையும் நம்ம ஒரு தடவை பார்க்கணும். ஏன் அவர் விஜய் சித்ராவினுடைய நினைவு தினம் அன்னைக்கு தற்கொலை பண்ணிக்காமல் இந்த புத்தாண்டு ஆரம்பிக்க போகிற இந்த நாளில் ஏன் அவர் தற்கொலை பண்ணிக்கிறாரு அப்படிங்கிறதையும் நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா சில டீகோடு வந்து ஏகப்பட்டது உள்ளுக்குள்ளே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதில் vjchitra டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அவங்க தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. ஹோட்டலில் வந்து அவங்களே தற்கொலை செஞ்சுக்கிட்டதா போலீஸ் ரிப்போர்ட் சொல்லுது. கணவர் வந்து ஹேமந்த் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு வந்து தீர்ப்பு கொடுக்குது. அதுக்கு முன்னாடி வந்து அவருடைய க அப்பா வந்து என்னுடைய மகளுடைய மரணத்தில் சந்தேகம் இருக்குது, அவளுடைய உடலில் பல்வேறு இடங்களில் பல்லால் கடிக்கப்பட்ட காயங்கள் இருக்குது, தற்கொலை பண்ணிக்கும் போது எப்படி பல்லுால் பட்ட காயங்கள்லாம் உடம்புல இருக்கும்? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அது இருக்குது. கழுத்தில் சில கை கீறல்கள் இருந்தது. அது அவங்க தூக்கு போட்டுக்கிட்ட நேரத்தில் அதற்கு பிறகு அவங்க தவறான முடிவு எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத அவங்களே உணர்ந்துக்கிட்டு தன்னை விடுவிக்க ட்ரை பண்ணும்போது அவங்க கை வந்து அந்த இடத்துல பட்டு கீறலாயிருக்கு அப்படிங்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தாங்க. பட்டு பல்லால் கடித்த காயத்துக்கு இவங்க காரணம் எதுவுமே சொல்லலை. அது ஒரு பெரிய ஒரு சஸ்பென்ஸாகவே இருந்தது. இது மட்டுமல்ல, ரேகா நாயர் உள்ளிட்ட விஷயம் அவங்கெல்லாம் அவங்க கூட ஒர்க் பண்ணவங்க அன்னைக்கு தேதிக்கு நடந்தது ஏடிஎம்கே பீரியட் ரெண்டாயிரத்தி இருபதில். அப்போது முன்னாள் மாஜி சட்டமன்றத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நபராக இருந்து அதற்கு பிறகு வெளியில் வந்தவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோடு சேர்த்து ஒரு நான்கு பேரும் விஜே சித்ராவினுடைய மரணத்தில் பெரிய அளவில் பேசுபொருளாக மாற்றிருந்தாங்க அன்னைக்கு தேதிக்கு. அதுவும் ஒரு தொழிலதிபர், ஒரு அரசியல்வாதி, அதற்கு பிறகு தொ அந்த தொழிலதிபர் ப்ளஸ் அரசியல்வாதியினுடைய சனின் எல்லாமே அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த விஷயத்தை வந்து ஆறு மாதத்துக்குள்ளே இந்த கேஸை முடிக்கணும் அப்படின்னு Chennai உயர்நீதிமன்றத்தினுடைய டைரக்ஷன் அடிப்படையில் திருவள்ளூர் விரைவு மகிழா நீதிமன்றம் ஏகப்பட்ட விசாரணை நடத்தினாங்க. அறுபத்தி ஒரு சாட்சிகளை கூப்பிட்டு விசாரித்தாங்க. இரநூத்தி ஐம்பது பக்க அறிக்கை வந்து வேறு சில காரணங்களுக்காக சித்ரா தற்கொலை செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர் ஹேமந்திட்ட நடத்தின விசாரணை இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க. ஆனால் இன்னொரு புறம் என்னென்னா, ஹேமந்தினுடைய ரூம்ல இருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்கள் அப்படின்னு சொல்லி கஞ்சா, போதைப் பொருட்கள்லாம் கண்டெடுக்கிறாங்க போலீஸார். அதையும் கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான பழக்கமுடையவர் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கடைசி வரைக்கும் வந்து சித்ரா வந்து எதனால் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்களுடைய ஃபோனை வச்சோ அவங்க பேசி இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சோ கோர்ட்டில் வந்து போலீஸார் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால், கொடுக்கப்பட்ட புகார் எஃப்ஐஆர் எஃப்ஐஆரில் எழுதப்படக்கூடிய விஷயங்கள் தான் கோர்ட்டுக்கு ப்ரூஃபாக போகும். சாட்சிகளிடத்துல விசாரணை நடத்தினா கூட அந்த இடத்துல இருந்து பெரிய அளவில் அரசியல் செல்வாக்கு அப்படிங்கிறது ஹேமந்த்கிட்ட இருந்ததுனால அவர் ஈஸியாக வெளியில் வந்துட்டார். ரெண்டாவது வந்து இதே மாதிரியான புத்தாண்டு டயத்தில் தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபதில் vjchitra மரணம் அடைஞ்சாங்க. இந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி புத்தாண்டு வந்திருக்கும் இல்லையா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அப்போ தான் விஜே சித்ராவுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த நினைவடைகள் வந்து கண்டிப்பாக தந்தைக்கு வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் என்னதான் புகார் சொன்னால் கூட அடுத்து அவருக்கு பெரிய அளவிலான ஒரு ப்ரெஷர் வந்து இருந்திருக்கும் உண்மையிலேயே. ஸோ அந்த ப்ரெஷரை தாங்க முடியாமல் இந்த டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி காலையில் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சினிமா துறை அப்படின்னாலே ஏகப்பட்ட முன்னுக்கு பின் முரணான விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கத்தான் செய்யுது, அது இயற்கை.
ஆனால் தேர்ந்தெடுத்த துறையை நேசிச்சுக்கிட்டு அவங்க அந்த பக்கம் போகிறாங்க. இதில் கணவன் ஹேமந்தை நம்பி தான் அவங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. பட் ஹேமந்த் வந்து ஏகப்பட்ட பெண்களோடு அவர் தொடர்பில் இருக்கக்கூடிய நபர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சின்ன திரையில் ஏகப்பட்டது பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, அது தவறா சரியா அது அவருடைய தனிப்பட்ட உரிமை அப்படின்லாம் சில பேர் பேசுவாங்க. அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. பட் ஹேமந்த் வந்து அவங்க அந்த பொண்ணு இறந்து போகிறதுக்கான கடைசி இரவில் ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டு போய் நீட்டி அந்த பொண்ணுகிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க. யார்? விஜய் சித்ராட்ட. அந்த டாக்குமெண்ட் என்ன அப்படிங்கிறது தொடர்பான விவரங்கள் இது எதுவுமே வந்து இதெல்லாம் தேவையில்லாத கேள்விகள்னு ஒமிட் செய்யப்பட்டது திருவள்ளூர் மகிழா நீதிமன்றத்தில். ஸோ பேச வேண்டிய விஷயங்கள் அங்கே என்னென்ன, எப்படி வந்து அந்த பெண்ணை வந்து டார்ச்சர் பண்ணி அதற்கு பிறகு வந்து தூக்கிட்டு அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களா, இல்லை ரேகா நாயர் அந்த நேரத்தில் வந்து சில மீடியாக்களில் அவங்க அம்மா யார் விஜய் சித்ராவினுடைய அம்மாலாம் கொடுத்த புகார்லாம் வந்து ஏற்கனவே கொலை செய்து விட்டு தான் அதற்கு பிறகு வந்து தூக்கில் மாட்டி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவு செஞ்சுருந்தாங்க. இதெல்லாம் நீதிமன்றத்தில் கருத்தில் எடுத்துக்கிட்டால் கூட நீதிமன்றத்துக்கு சாட்சிகள் வேணும். நீங்கள் சாட்சிகள் இல்லாமல், சாட்சியங்கள் இல்லாமல், ஆதாரங்கள் இல்லாமல் நீதிமன்றத்தில் இப்போ நம்மளே நீதிபதியாக இருந்தால் கூட சட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த இடத்துல தீர்ப்பு செய்யும், தீர்ப்பு கொடுக்க முடியும். ஸோ சாட்சியங்கள் அப்படிங்கிறது அங்கே தெளிவாக இல்லாத காரணத்தினால அது ஹேமந்துக்கு சாதகமாக போய் முடிஞ்சது. ஏன்னா பின்புலத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க. அப்போது ஒரு கேஸை நீர்த்து போக செய்வதில் அரசியல் கட்சி தலைவர்கள் கெட்டிக்காரங்க. ஏன்னா அவங்களுடைய வேலையே அதுதான். நமக்கெல்லாம் வெவ்வேறு வேலைகள் இருக்குது. அவங்களுக்கு செய்த தவறை எப்படி மறைப்பது அப்படிங்கிறது மட்டும்தான் வேலை. ஸோ அப்படிப்பட்ட வேலைகளில் கில்லாடியாக இருந்தவர்கள் தான் அன்றைய தேதிக்கு ஆளும் கட்சியாக இருந்த நபர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் vjchitra அப்படிங்கிற அந்த பெண்ணினுடைய மரணம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாத புரியாத புதிராகவே மாறி போய் நிற்கிறது. இறைவனுக்கு தான் வெளிச்சம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இன்னொரு உயிர் அந்த பெண்ணை நினச்சி நினச்சி அவருடைய தந்தை வந்து இறந்து போயிருக்கார். இதுவும் வந்து வேதனை தரக்கூடிய ஒரு செய்தி தான். இது எக்காலத்துலையுமே ஏற்றுக்கொள்ளவே முடியாதது. ஒரு பெண்ணை நினச்சி தந்தையினுடைய வலி அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் எல்லா விஷயத்தையுமே. ஸோ இந்த கவலையினுடைய அந்த வெளிப்பாடின் காரணமாக அவர் இந்த டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதியை ஏன் சூஸ் பண்ணார் அப்படிங்கிறத அவர் கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி மற்ற நபர்களுக்கும் சரி விவரம் அறிந்தவர்களுக்கு தெளிவாகவே தெரிந்த ஒரு விடயம்தான். ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்து வந்து இந்த நிகழ்வுகளை வச்சு இப்போ நிறையா பேர் என்ன அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை அவங்கவுங்க பேசுவாங்க. அதை நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.
எல்லாத்தையும் தாண்டி இதை ஏன் நம்ம எடுத்தோம், டாப்பிக்காக எடுத்தோம் அப்படின்னா, சொசைட்டியில் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட நிகழ்வு அப்படிங்கிறது அவங்க சார்ந்திருக்கக்கூடிய தொழில் அடிப்படையிலையும் அவங்களை எப்படியெல்லாம் பாதிக்குது அப்படின்னு தான். இப்போ தான் மெல்ல மெல்ல பிள்ளைகள் படித்து அடுத்த கட்டத்துக்கு வந்து பெண் குழந்தைகள் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க சுதந்திரமாக செயல்படுவதற்கான வாய்ப்புங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூகத்தில் ஒரு பெரிய ப்ரெஷரை அவங்கக்கிட்ட க்ரியேட் பண்ணியிருக்கு. அதற்கு விளைவு என்ன ஆக மாறுது அப்படின்னா, அந்த மாதிரியான தற்கொலைகள், சொசைட்டி பேசக்கூடிய ஏச்சு பேச்சுக்கள், இதுவும் அந்த அது கொலை அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வரைக்கும் பேசுபொருளாக மாறியிருக்கு. ஸோ நம்ம எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறை நன்றாக சிந்தித்தால் மட்டுமே இதற்கான அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம வாழ்க்கையில் போக முடியும் இல்லையா? நீங்களும் யோசிங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.